வணக்கம். இன்றைய kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ kalvikkathavu சேனலில் திருவாசக சிந்தனை. இந்த திருவாசக சிந்தனை நமக்கு நிச்சயம் வேணும். இறைவனுடைய சிந்தனை வேண்டும். அது இந்து, முஸ்லீம் அல்ல, எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ இந்த திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் எப்படியெல்லாம் இறைவனை எப்படி ஒரு மனம் உருகி பாடுறார் பாருங்க. கொள்ளேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிகெடினும். இவருடைய குடும்பம் கெட்டு போனால் கூட கொள்ளேன் புரந்தரன் மால் திருமால் அயன் இவருடைய வாழ்வு நான் சேர மாட்டேன், என்னுடைய குடும்பம் கெட்டு போனால் கூட பரவாயில்ல. நல்லேன் நினதடியாரோடல்லால், உன்னுடைய அடியாரோடு தான் நான் இருப்பேன். நல்லேன் நினதடியாரோடு அல்லால் நரகம் புகினும், நரகத்துக்கு போனால் கூட உன்னுடைய அடியாராண்டு தான் நான் இருப்பேன். அவர் அந்த இறைவனுடைய பக்தி எப்படியெல்லாம் சொல்கிறார் பாருங்க. நல்லேன், அதை விரும்ப மாட்டேன். நினதடியாரோடு, உன்னுடைய அடியாரோடு, உன்னுடைய அடியவரோடு தான் நான் இருப்பேன். நரகம் புகினும் நல்லேன் எனது அடியாரோடு நரகம் புகினும் எல்லேன் திருவருளாலே இருக்க பெறின். உன்னுடைய இறை திருவருளால் தான் நான் இருக்கிறேன் இறைவா. எல்லேன் திருவருளாலே இருக்க பெறின் இறைவா, உள்ளேன் பிற தெய்வம் உன்னையல்லால், உன்னையல்லால் எங்கள் உத்தமனே. உன்னை தவிர வேறு தெய்வங்கள் இருந்தாலும் நான் உன்னை தான் விரும்புகிறேன் என்று இறைவன், அந்த இறைவனை எப்படியெல்லாம் இறைவன் தான் முழு முதற் பொருள், நீ தான் எனக்கு அப்படின்ற ஒரு கருத்தில் அவர் சொல்கிறார் பாருங்க. கொள்ளேன் கொள்ளேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினதடியாரோடல்லால் நரகம் புகினும் நல்லேன் நினதடியாரோடல்லால் நரகம் புகினும் எல்லேன் திருவருளாலே இருக்க பெறின் இறைவா, எல்லேன் திருவருளாலே இருக்க பெறின் இறைவா, உள்ளேன் பிற தெய்வம் உன்னையல்லால் எங்கள் உத்தமனே.
உன்னையல்லால் எங்கள் உத்தமனே. இறைவனை எப்படி மையப்படுத்தி பாடுறார் பாருங்க. அவர் தான் முழு முதற் பொருள். கொள்ளேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு கொடிகெடும். என்னுடைய வாழ்வு கெட்டு போனால் கூட அவங்களாண்ட நான் போக மாட்டேன். புரந்தரன் மால் அயன் அங்கே போக மாட்டேன். நல்லேன் உன்னுடைய அடியாரோடு தான் நான் இருப்பேன். நல்லேன் நினதடியாரோடு அல்லால் நரகம் புகினும், நரகத்துக்கு போனால் கூட உன்னுடைய அடியாரோடு தான் இருப்பேன். எல்லேன் அதை நான் திருவருள் எல்லேன் திருவருளாலே இருக்க பெறின் இறைவா, எல்லேன் திருவருளாலே இருக்க பெறின் இறைவா, உன்னுடைய அருளால் தான் நான் இருக்கிறேன். உள்ளேன் பிற தெய்வம் உன்னையெல்லாம், உன்னை தவிர வேறு தெய்வத்தை நான் நினைக்க மாட்டேன். இப்போ நம்ம சொல்கிறோம் அல்லா இயேசு இப்படிலாம், ஆனால் இவங்க எப்படி சொல்கிறாங்க பாருங்களேன். உன்னுடைய அது பக்தி மார்க்கம். பக்தி மார்க்கத்தில் உன்னையல்லால் உன்னையல்லால் இறைவா உள்ளேன் பெருதெய்வம் உன்னையல்லால் எங்கள் உத்தமனி. இது அந்த இறைவனை மையப்படுத்தி பாடும்போது அப்படி பாடலாம். இறைவனை மையப்படுத்தி பாடும்போது இப்படி தான் பாடணும். அவ்வளோ சிறப்பாக பாடுறாரு பாருங்கள். இறைவன் தான், நான் உன்னை தவிர வேறு எதுவும் இருக்க மாட்டேன். இப்போ ஒருத்தர் கடன் கேட்குறாங்க, எப்படி கேட்குறாங்க? ஐயா நான் உன்னை தான் நம்பி இருக்கிறேன், கை விட்டுறாதீங்க, என்னுடைய மகளுக்கு திருமணம். அப்போ இந்த இடத்துல நான் 4 இடத்துல கேட்டிருக்கேன். அவர் கோபாலாண்டு கேட்டிருக்கிறேன், முருகேசனாண்டு கேட்டிருக்கேன், பிரான்சிஸ் ஆண்டு கேட்டிருக்கேன். அப்படின்னும் போது கொடுக்குறவன் என்ன பண்ணுவான்? நீங்கள் இத்தனை பேராண்ட கேட்டிருக்கீங்களே, அவங்களாண்ட வாங்கிட்டோம் பரவாயில்ல, அவன் கொஞ்சம் ஒதுங்குவான். ஆனால் உன்னை தான், நான் உன்னை தான் நம்பி இருக்கிறேன்னும் போது முடிஞ்சிடுது. அப்போ அவர் என்ன பண்ணுவார்? முயற்சி பண்ணுவார். சரி ஐயோ நம்மளை நம்பியிருக்காரே, அவருக்கு கொடுக்கலாம் அப்படி. இப்படி தான் இறைவனை வந்து நான் உன்னை தான் நம்பியிருக்கிறேன். கொள்ளேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடி கெட்டினும், வாழ்வு குடி கெட்டுப்போனால் கூட புரந்தரன் மாலையன் அவங்களால நான் சேர மாட்டேன். நல்லேன் நினதடியாரோடல்லால் நரகம் புகினும், உன்னுடைய அடியாரோடு தான் நான் இருப்பேன். எல்லேன் திருவருளாலே இருக்க பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னையல்லால் எங்கள் உத்தமனே, உன்னை தவிர வேறு யாருமே இல்லை. இது மாணிக்கவாசகருடைய பாடெல்லாம் இப்படி தான் இருக்கும். இப்போ திருவருட்பாலை பார்த்தீங்கன்னா அது உலகத்தில் இருக்கிற பிரச்சனைங்க அதை அவங்களுக்கு சேர்த்து வள்ளலாருடைய சேர்த்து செல்வார். இப்படிலாம் இருக்கிறாங்க, இப்படிலாம் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிறாங்க, அவங்களோட நான் கலக்கக்கூடாது, இப்படி கேட்பார். ஆனால் மாணிக்கவாசகருடைய பாடலுடைய நோக்கம் ஒரே சிந்தனையாகவும் இருக்கும். ஒவ்வொருத்தருடைய இது ஒவ்வொரு விதமாக இருக்கும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். kalvikkathavu சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு தாருங்க. ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பருக்கு. இன்னொன்று வீடியோ 7ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு இதுக்கெல்லாம் வீடியோ போடுறேன். குரூப் 4 அந்த போட்டித் தேர்வுக்கு நீங்கள் எப்படிலாம் தயாராகணும் அதை பற்றியும் நான் வீடியோ போடுறேன், பாருங்கள். உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.